ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலியை உடனுக்குடன் கண்டு நீங்கள் பயன்பெற முடியும். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துடுவாங்க. அதாவது கையில் காணும் அதிசய ரேகை குறிகள். கையில் நிறைய அதிசய ரேகை குறிகள்லாம் இருக்குது. அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கஷ்டம், துன்பம் இதையும் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு வாங்க கைக்கு வந்துடுவோம். ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அதில் ஏதாவது ஒரு கை இருந்தாலும் அதில் வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துரும். இப்போ அதிசய ரேகைன்னு இருந்தாவே நம்ம கையில் வந்து ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இப்படி நேராக அப்படி வந்ததுன்னா அது ஆரோக்கிய ரேகைன்னு பேர். இந்த ஆரோக்கிய ரேகை இது வந்து இதுக்கு போகிறது, புதன் வீட்டுக்கு போகிறது ஆரோக்கிய ரேகை. இது வந்து செல்வாக்கு ரேகைன்னு சொல்லுவோம். இந்த செல்வாக்கு ரேகை இருக்கணும். செல்வாக்கு ரேகை சுக்கிரமேட்டில் இருக்கிறது செல்வாக்கு ரேகை. புதன் மேட்டுக்கு போகிறது ஆரோக்கிய ரேகை. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப இந்த செல்வாக்கு ரேகைகள் ஒருவருடைய கையில் இருந்தால் அவர்கள் நல்ல செல்வாக்கா இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். கை வந்து நல்ல தரமா, நல்ல பெருவிரல், கை நீளமா, நல்லா அழகா பார்க்கறதுக்கு செந்தாமரை இதழ் போல் நல்லா இருந்ததுன்னா நம்பர் 1 கை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் குறைவா வர்றதெல்லாம் கொஞ்சம் நடுத்தரமான கை. எல்லாருக்கும் அந்த மாதிரி கை இருக்கிறதுல வேலை செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி கை. சின்ன புள்ளியிலேருந்தே எந்த வேலையும் செய்யாமல் இருக்கவங்க தான் முதல் தரமான கை இருக்கும். அது வந்து எந்த வேலையும் செஞ்சாக்க கை கரடுமுரடாயிரும், உங்களுக்கே தெரியும். இதுதான் இந்த கை ரேகையில செல்வாக்கு ரேகைகள் இருந்ததுன்னா நல்ல செல்வாக்கோடு வாழ்வார்கள். அது நீளமாக அந்த கை ரேகை இருக்கும் சுக்கிரமேட்டில். அந்த மாதிரி இப்போ இந்த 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 இடத்துல பாருங்க, இப்படியே கோடு கோடா அப்படி நல்லா இருக்கும். இந்த இடத்துல இருக்கும். ரெண்டு கையிலையுமே ஏதாவது ஒரு கையில இருந்தால் கூட போதும். அந்த செல்வாக்கு ரேகையில் இருந்தால் நல்லா செல்வாக்காக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கையில மச்ச ரேகை, மீன் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ரேகை இருந்தாலோ, இல்லை சக்கரம் இருந்தாலோ, இல்லை தாமரை மொட்டு, அதே மாதிரி கொடி சின்னம், இந்த மாதிரி கையில உங்களுக்கு எங்க காணப்பட்டாலும் மிக சிறந்த அமைப்பு. செல்வ செழிப்போடு, அதாவது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நிறைய பணம் சேருவதற்கு வாய்ப்புண்டு. செல்வ செழிப்போடு மிகப்பெரிய தொழிலதிபராக, அரசியல் நிபுணராக, எந்த ஒரு இதில் இருந்தாலும் நலபலத்தோடு சொத்து பத்தோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குறி மட்டும் இருந்தால் போதுமா சார்?
அப்படின்னா அந்த குறி இருந்தாலே கையில சூரிய ரேகையும் இருக்கும், விதி ரேகையும் இருக்கும், இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, செவ்வாய் ரேகை, ஆரோக்கிய ரேகை எல்லாமே இருக்கும். இந்த ரேகை அதிசய குறிகள் இருந்ததுன்னா இந்த ரேகை எல்லாமே இருக்கும். இருந்தாதான் அந்த அதிசய குறியே தோன்றும். அப்படி வந்து குறி மட்டும் தோன்றுதுன்னா அது குறியாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஒரு கையை பார்க்குறோம், இதில் ஒரு மச்சக்குறி இருக்குது, ஒரு சக்கரம் இருக்குது, ஒரு தாமரை இருக்குது, ஒரு தாமரை மொட்டு, அந்த கொடி சின்ன மாதிரி இருக்குது, இல்லை சக்கரம், அதாவது சங்கு, சங்கு சக்கரம், சங்கு போன்ற அமைப்பு கையில் இருந்தாலும் மிகப்பெரிய வணங்கத்தக்க ஒரு பதவி, ராஜபோகமான கோடிக்கணக்காக நிறைய செல்வம் சேரணும் அப்படின்னா இந்த அதிசய ரேகை குறிகளை ஏதாவது ஒன்று இருந்துருச்சு கையில், மிக சிறந்த அமைப்பு. குருமேட்டில் இருந்தா பதவி மூலமாக அந்த செல்வம் வரும், பதவி, பெரிய பதவி மூலமாக. சுக்கரமேட்டில் இருந்தா பெண்கள் மூலமாக, மனைவி மூலமாக, தாய் மூலமாக, தமக்கை மூலமாக வருவதற்கு வாய்ப்புண்டு. சனி மேட்டில் இருந்ததுன்னா வேலை மூலமாக, தொழில் மூலமாக அந்த வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சூரிய மேட்டில் இருந்தால் அரசாங்கம், தொழில், அரசாங்கம் சார்ந்த வகையிலே, அரசியல் சார்ந்த வகையிலே வருவதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேட்டில் இந்த குறி இருந்தால் வியாபாரம் சார்ந்த, பேச்சுத்துறை சார்ந்த வகையில் வருவதற்கு வாய்ப்புண்டு. செவ்வாய் மேட்டில் இருந்துன்னு வச்சுங்க, நலவளம் சொத்து பத்து மூலமாக நிறைய செல்வம் வரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ சந்திரமேட்டில் இருந்ததுன்னா நீரினால் செய்யக்கூடிய வேலைகள் மூலமாக, தாய் மூலமாக அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ராகு மேடுன்னு ஒன்று இருக்கு. இந்த உள்ளங்கை தான் ராகு மேடு. ராகு மேடு உயர்வாக இருந்து இதுல ஒரு குறிகள், அதாவது ஏதாவது ஒரு அதிசய குறி இருந்ததுன்னா திடீர் சம்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். அது எப்போது உருவாகும்? சூரிய ரேகை வரும் வயதில் அது உருவாவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி கேது மேடு இதுல இருந்ததுன்னா நிறைய ஆன்மீக சிந்தனை, ஆன்மீகம் மூலமாக வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி தான் நம்ம கையை கண்டுபிடிக்கணும். செல்வாக்கு ரேகை இருந்ததுன்னா அது நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இப்போ ஒரு வெட்டுக்குறி வருது, இந்த மாதிரி இந்த ஆயில் ரேகையில் ஒரு வெட்டுக்குறி வருது. முதல்ல ஒரு வெட்டுக்குறி திருமணத்தை குறிக்கும். அடுத்தாவது ஒரு வெட்டுக்குறி வந்ததுன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு 30 வயசுல கூட பிறந்த சகோதரர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இப்போ இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகையில இப்படி ஒரு சூளக்குறி, இங்க பாருங்க, இப்படி ஒரு சூளக்குறி இருந்து இப்படி விதி ரேகை போகுது சார். அப்போ அந்த வயதில் கிட்டத்தட்ட ஒரு சின்ன வயசுலேயே உங்களுக்கு இளமையிலேயே தந்தையை இழந்து விடும் ஒரு கண்டம் உருவாகும். தந்தை இருக்க மாட்டார், தந்தைக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த சுக்கரமேட்டிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு இறுதி ரேகை போய் வெட்டும். அப்படி வெட்டுச்சுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த வயசை கணக்கு பண்ணும். அந்த வயதில் உங்களுக்கு தாயார் மரணம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வேற அமைப்பு, அதிசயமான அமைப்பு. அதிசயம் நிகழும். அதிசயம் இன்பமாகவும் இருக்கும், துன்பமாகவும் இருக்கும். இன்பமா இருந்ததுன்னா இந்த சுக்கரமேட்டில் 6 செல்வாக்கு ரேகைகள் இருக்கும், சரிங்களா? துன்பமா இருந்ததுன்னா இந்த செல்வாக்கு ரேகைலாம் எதுவுமே இருக்காது சார். இந்த சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகை இருக்காது. இருக்காம தான் துன்பம் வரும். இந்த செல்வாக்கு ரேகை இருந்ததுன்னா அதில் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துருவாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு சில நபர்களுக்கு இந்த கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த புத்தி ரேகை வருது, இது இருதய ரேகை, இது வந்து ஆயில் ரேகை. இந்த இருதய ரேகை இப்படி நேராக வந்து இப்படி நல்லா கலக்கும். இந்த பக்கம் இந்த மாதிரி போய் கலக்கும். இந்த வயசுல கிட்டத்தட்ட ஒரு 20, 25 to 30 வயதில் உங்களுக்கு மனைவி இந்த செல்வாக்கு ரேகை இருந்து இதில் வந்து போய் இங்கே ஒரு தீவுக்குறி மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு தீவுக்குறி மாதிரி இருக்கும். அப்போ மனம் சரியில்லாமல் கணவனை மனைவியை பிரித்து வைக்கக்கூடிய ஒரு தற்காலிக ஒரு நிகழ்வு நிகழும். இந்த செல்வாக்கு ரேகை இருந்ததுன்னா. இந்த செல்வாக்கு ரேகை இல்லாம இருந்தது அப்படின்னா இந்த வயதில் கணவனோ மனைவியோ, அதாவது யார் கையில இருக்கோ அவருடைய எதிர்பாலினம், கணவன் கையில இருந்தா மனைவியோ, மனைவி கையில இருந்தா கணவனோ இறப்பதற்கு வாய்ப்புண்டு, கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி ரேகைகள்லாம் இருந்ததுன்னா நீங்க உங்க கையை உத்து பார்த்து எச்சரிக்கையா இருந்து அந்த வயதுல வியாதி வரும். இப்போ ஒன்றும் இல்லை, இது மாதிரி புத்தி ரேகையில வந்து தீவு வரும்போது மனம் சரியில்லாம போகும். அதை முதல்ல பார்த்து மனநோய் நிபுணரை பார்த்து அதை சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிவு வராது, மனைவி உங்களை விட்டு செல்ல மாட்டார்கள். அதாவது தற்கொலை பண்ணிக்கிறது, ஏதாவது ஒரு கண்டம் வருவது, அந்த மாதிரி கண்டம்னு நினச்சிங்க. அந்த புத்தி ரேகையில தீவு வந்து அதில் வந்து இந்த இருதய ரேகை போயிட்டு புத்தி ரேகையை டச் பண்ணாலோ அந்த வயதில் உங்களுக்கு கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த புத்தி ரேகையிலிருந்து போய் இருதய ரேகையை டச் பண்ணிச்சுன்னா, இந்த புத்தி ரேகையிலேருந்து போய் இருதய ரேகையை டச் பண்ணுது. அப்போ வந்து பணத்திற்காக வேண்டி புத்தியை போயிட்டு அந்த புத்தி ரேகையிலேருந்து ஒரு கலை போய் இருதய ரேகை டச் பண்ணுது. அந்த வயதில் உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஒரு வம்புல வழக்கில் மாட்டி பிரச்சனையில ஈடுபடுவதற்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நல்லது இருந்ததுன்னா நல்ல ரேகை குறி இருக்கும். அதாவது சுக்கரமேட்டை பார்க்கணும். சுக்கரமேட்டில் இந்த மாதிரி செல்வாக்கு ரேகை இருந்து இந்த மாதிரி அதிசய குறிகள் ஏதாவது இருந்ததுன்னா அது லைட்டாக முடிஞ்சிடும். சரிங்களா? பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணாது. இந்த சுக்கரமேட்டில் வந்து செல்வாக்கு ரேகை இல்லை, இந்த ரேகைகளும் சரியா இல்லை. ஒரு சில பேருக்கு ஆயில் ரேகை வந்து கம்மியாக இருக்கும். ஆயில் ரேகை இந்த வயசு வரைக்கும் தான் வரும். அப்போ அதே வயசுல புத்தி ரேகையிலையும் ஒரு கருப்பு புள்ளி இருக்கும், இருதய ரேகையிலையும் ஒரு கருப்பு புள்ளி இருக்கும். அந்த வயசோட அவங்களுக்கு கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். கையை பார்த்த உடனே ஈஸியாக நம்ம சொல்லிட முடியாது. எடுத்தோடனே வந்து அப்பா இறந்து போயிடுவாங்க, அம்மா இறந்து போயிடுவாங்க, கூட பிறந்தவங்க இறந்து போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் 1008 பிரச்சனை, அதாவது நல்லா யோசனை பண்ணி இந்த ரேகைகள்லாம் ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் சொல்லணும். கையை பாருங்கள், அதிர்ஷ்ட குறிகள் இருந்து செல்வாக்கு ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு நன்மை நடைபெற போகிறது அப்படின்னு அர்த்தம். அது ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் நடக்கலாம். ஆயில் ரேகையிலேருந்து இப்படி மேலே ஒரு குருமேட்டு கூட போகலாம், இல்லை சனிமேட்டுக்கு போகலாம், அப்படி ஒரு ரேகை வரும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, வருமானத்தை பற்றி தான் கேட்பாங்க. வருமானம் எனக்கு சரியாக இல்லை சார், எப்போ சார் வருமானம் கிடைக்கும்? இல்லை ஒரு பர்மனண்டான வருமானம் என்ன சொல்ல போனால் நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு கவர்மெண்ட் வேலை எப்போ சார் கிடைக்கும் அப்படிம்பாங்க. கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னா, இல்லை பர்மனண்டான ஒரு வருமானம் வரணும்னா இந்த ஆயில் ரேகையில இருந்து இப்படி சனிமேட்டுக்கு ஒரு ரேகை போகும் சார். ஆயில் ரேகையிலிருந்து சனிமேட்டுக்கு ஒரு ரேகை போகும். அப்போ சனி தான் வந்து உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ஆயில் ரேகையிலிருந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 25 வயதில் உங்களுக்கு அரசு உத்தியோகம், 24 ஒரு 2 வருஷம் முன்னாடி இருக்கும், 2 வருஷம் பின்னாடி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வயசுல உங்களுக்கு பர்மனண்டான ஒரு வருமானம் வரும், இல்லை ஒரு அரசு உத்தியோகம் கிடைக்கிறது. பர்மனண்டான வருமானம் இல்லைன்னா அரசு உத்தியோகம், ரெண்டுல ஏதாவது ஒன்று. இப்போதான் வந்து தனியார் கவர்மெண்ட் எல்லாமே ஒன்றா தான் இருக்கு. பர்மனண்டான வருமானம் வரணும்னா இந்த ஆயில் ரேகையிலேருந்து இந்த விதி ரேகை போகணும். போச்சுன்னா அந்த மாதிரி வருமானம் வரும். இதுலேயே 2-3 விதி ரேகை, இங்கே ஒரு விதி ரேகை வருது, இங்கே ஒரு விதி ரேகை வருதுன்னா இன்னும் சொல்ல போனால் சந்திரமேட்லேருந்து ஒரு விதி ரேகை வருது சார். அப்போ கணவர் வாழ்க்கை துணை மூலமாக ஒரு வருமானம் வரணும். இந்த கீழே ககனமேட்லேருந்து ஒரு விதி ரேகை வரும், அதன் மூலமாக ஒரு வருமானம், இவங்க மூலமாக ஒரு வருமானம். அப்போ 2-3 வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு சுக்கரமேடு நல்லா இருக்கணும், குருமேடு நல்லா இருக்கணும், புதன்மேடு நல்லா இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் அவங்க மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்து நல்ல செல்வ நிலை வளர்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு கையை பார்த்த உடனே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நல்லா வந்து நிறைய கையை பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு புரியும். முதல்ல பார்க்கும்போது ஒரு சிலருக்கு ஒன்றுமே புரியாது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. உங்க கையை பார்த்தே நீங்க நல்லது நடக்க போதா கெட்டது நடக்க போதா, நல்லது நடக்க போகுதுன்னா அந்த வயதில் நீங்க முயற்சி செய்யுங்க, நல்லது நடக்கும். கெட்டது நடக்க போகுதுன்னா அது எச்சரிக்கையா இருந்து அந்த கெட்டதுலேருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.